சென்னை மழை வெள்ளத்தில் தத்தளித்த போது நடிகர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அரசுடன் இணைந்து நிவாரண பணிகளை மேற்கொண்டிருந்த நிலையில் kamal haasan மட்டும் தன்னுடைய வரி பணம் என்ன ஆயிற்று என்றும் அரசு சரியாக செயல்படவில்லை என்பது போன்ற அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதையடுத்து kamal haasan தனது விளக்கத்தை அறிக்கையாக வெளியிட்டார். அதில் தான் இமெயில் மூலமாக ஆங்கிலத்தில் வடநாட்டு பத்திரிகையாளர் நண்பருக்கு கொடுத்த பேட்டி தவறாக தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டதாகவும் அதில் தமிழக மக்களுக்கு நேர்ந்த துயரத்தை பற்றிய புலம்பலே இடம்பெற்றிருந்ததாகவும் தமிழக அரசை பற்றியோ என் வரி பணம் என்னவாயிற்று என்றோ தான் கேட்கவில்லை என்று விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் kamal haasan அலுவலகம் இருக்கும் எல்டாம் சாலையில் எந்தவிதமான நிவாரண பணிகளும் நடைபெறாமல் இருப்பதாக அந்த பகுதியினர் குற்றம் சாட்டினர். சாலையில் விழுந்த மரங்கள் அகற்றாமல் இருப்பது, 7 நாட்கள் மின்சாரம் கட்டாகி இருப்பது ஆகியவைகளுக்கும் kamal haasan அறிக்கை காரணமா என்பது புரியாமல் அப்பகுதி மக்கள் பெரும் அவதியில் உள்ளனர். சென்னை நகரின் அனைத்து பகுதிகளிலும் மின்னல் வேகத்தில் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் kamal haasan அவர்களது அலுவலகம் உள்பட அந்த பகுதியின் ஒரு சில வீடுகளுக்கு மட்டும் இன்னும் மின்சாரம் இல்லாமல் இருப்பதன் மர்மம் என்னவாக இருக்கும் என்பதே தற்போது அனைவரின் கேள்வியாக உள்ளது. மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.